அனைவருக்கும் வணக்கம். எங்கும் நிறைந்திருக்கும் குருவின் அருளோடும் திருவின் அருளோடும் அட்சலக்கண பத்த ஜோடர் ஸ்ரீ குரு சிவகாசி காளிமுத்து. ஒவ்வொரு நாள் ஒவ்வொரு விதமான அட்சலக்கண பத்ததி ஜோட முறை சார்ந்து அட்சய தகவலை பதிவிட்டு இருக்கோம். அதன் அடிப்படையில் இன்றைக்கி என்ன பதிவு பார்ப்போமே. அழகான எம்ஜிஆர் பாடல் இருக்குது. திருமணமாம் திருமணமாம் தெருவெங்கும் ஊர்வலமாம் ஊர்வலத்தின் நடுவினிலே அப்படின்னு ஒரு பாட்டு வரும். அருமையான பாடல், காதல் பாடல். அதாவது ஒரு மனிதனுக்கு திருமணம் அப்படின்னு வந்து ரொம்ப முக்கியம். வீடு கட்டிப்பார், கல்யாணம் முடிச்சுப்பார் அப்படின்னு சொல்கிறாங்க பார்த்தீங்களா. அதில் வந்து நிறையா தடங்கல்கள் தாமதங்கள் வந்து உண்டு, சரிங்களா. அதுபோல் திருமணம் அப்படின்னு நம்ம பந்தம் ஏற்பாடு பண்ணும் பொழுது பெற்றோர்களுக்கு வந்து அதீதமான சுமை இருக்குது. நம்ம பொண்ணை வந்து ஒரு நல்ல இடத்துல முடிச்சு கொடுக்கணும், கணவன் மனைவி ஒற்றுமை இருக்கணும், அவங்களோட தம்பதி சகம் அவங்களுடைய பரம்பரை வர்க்கமே விருத்தியாகணும் அப்படிங்கிற அவங்களுக்கு ஒரு கடமை இருக்குது. அப்படின்னா அவங்க வந்து ரொம்ப நுணுக்கமாக அந்த பொருத்தங்கள் பார்க்கும் பொழுது தன்னை ரொம்ப அதீதமாக அக்கறை எடுத்துக்கிடுவாங்க. அப்படி இருக்கும் பொழுது எங்களுடைய ஆசிரியர் உயர்ந்திரு பௌடமூர்த்தி ஐயா என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, பிறப்பு லக்னத்திலிருந்து பொருத்தம் பார்க்குறத விட அவங்களோட வயது வளர்வது போல, சரிங்களா, அவங்களுடைய லக்னம் அப்படிங்கிறது வளருது. அதுதான் அட்சய லக்னம் அப்படிங்கிறோம். அந்த அட்சய லக்னத்திற்கு லக்ன பொருத்தம் பாருங்கள், சரிங்களா. மேற்கொண்டு இன்றைய நடப்பு திசைக்கு பெண்ணின் திசையும் ஆணின் திசையும் எப்படி இருக்குங்கிறத கம்பேர் பண்ணிக்கோங்க அப்படிங்கிறாங்க. அதன் அடிப்படையில் இது ஒரு ஜாதக பதிவு, சரிங்களா. பிறப்பின் லக்னம் இது வந்து ஒரு பெண் ஜாதகம், இவங்களுக்கு வந்து ரிஷபம். இன்றைய வயதின் லக்னம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிம்மம், மகம் 2 போது திருமணத்திற்கான காலம், சரிங்களா. இது வந்து ஆண் ஜாதகம், பிறப்பின் லக்னம் சிம்மம், இன்றைய வயதின் லக்னம் விருச்சிகம், கேட்ட 2 போது. அப்புறம் இது திருமணத்திற்கான காலமானா இந்த ஆண் மகனுக்கு வந்து திருமணத்திற்கான பருவம் இல்லை, சரிங்களா. அப்போனா இவருக்கு கேட்டை 3 போகிறப்ப திருமணத்துக்கான காலம். அப்போனா இவர் என்ன முயற்சி பண்ணாலும் திருமணம் நடக்காது, சரிங்களா. இது ஒரு மைனஸ் பாயிண்ட்டு, இங்கே இது ப்ளஸ்ஸு, சரிங்களா. அப்படி இருக்கிறப்ப இவங்களுடைய அட்சய லக்னம், அதாவது ஏஎல்பி, அதாவது ஆணின் ஏஎல்பி பெண்ணின் ஏஎல்பி அப்படிங்கிறது கரெக்டாக இருக்கணும். அப்புறம் இந்த பெண்ணின் ஏஎல்பியிலேருந்து, ஏன்னா பெண் ஜாதகம் தான் நம்மளோட ஜாதகம் கொடுக்குறாங்க. அப்புறம் இந்த பெண் ஜாதகத்துலேருந்து ஆண் ஜாதகம், இது வந்து பெண்ணின் ஏஎல்பி அப்படின்னு போட்டால் இந்த பெண்ணின் ஏஎல்பி 1 4 இருக்குது. பெண் இங்கே இருக்குது 1 2 3 4, அதாவது இந்த இடத்துல இருந்து ஆணின் ஏஎல்பி இங்கே, அப்புறம் 1 2 3 4, அப்போ நல்லா இருக்குது. அப்புறம் இவங்க வந்து சேத்திர முடியுமா அப்படின்னு கேட்டால் அட்சய ராசி பொருத்தம் அப்படின்னு உள்ளே போய் பார்க்கணும். அப்படின்னா இந்த பெண்ணுக்கு பார்த்தீங்கன்னா திருமண, அதாவது குழந்தையா இருக்கும் பொழுது சந்திர பகவான் நின்ற சாரம் சித்திரை 1. அப்புறம் உங்களுக்கு பிறப்பு காலத்தில் சந்திரன் வந்து முதல்ல வந்து சித்திரை அப்படிங்கிற செவ்வாய் திசையை இயக்கியிருக்காரு, சரிங்களா. இந்த பையனுக்கு பார்த்தீங்கன்னா பிறப்பு காலத்தில் சந்திரன் எங்கே இருந்தாருன்னா ரிஷபத்தில் இருந்தார், ரோஹிணி 2ல் இருந்தார். அப்புறம் ஆரம்ப திசையே அது அவருக்கு வந்து சந்திரன் சார், சரிங்களா. இப்போ இந்த ஆண் மகனுக்கு குரு தசை சனி புத்தி போகுது, சரிங்களா.
அப்போனா இந்த சந்திர பகவான் என்ன பண்ணுறாருன்னா, முதல்ல இயங்குற சந்திர திசையை முடிச்சுட்டு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா செவ்வாய் திசையை முடிச்சுட்டு, அதற்கப்புறம் பார்த்தீங்கன்னா ராகு திசையை முடிச்சுட்டு, இப்போ வந்து குரு திசை அப்படிங்கிற புனர்பூசத்துலேருந்து இயங்குறாரு. அதாவது சந்திரன் ரோஹிணி சாரம் பெற்றிருக்கிறார் பிறப்பு காலத்தில். என்ன செய்கிறாரு? சந்திர தசையை நடத்தி முடிக்கிறாரு. அடுத்து செவ்வாய் தசை நடத்தி முடிக்கிறாரு. அப்புறம் ராகு திசை நடத்துகிறாரு. அதற்கப்புறம் இப்போ குரு தசைக்கு வந்துடுறாரு. சரிங்களா? அந்த பையனுக்கு தற்சமயம் 35 வயசு நடக்குது. சரிங்களா? அப்படின்னா குரு திசையில் சனி புத்தி வந்து இப்போ நடக்குது. அதே மாதிரி இந்த பெண் மகளுக்கு நம்ம பார்க்குறப்ப செவ்வாய் திசை ஓடி இருந்திருக்கு ஸ்டார்டிங்கில், சித்திரையில் இருந்திருக்கு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து நம்ம ராகு தசை பேருக்கு, ராகு தசை முடிஞ்சு இப்போ வந்து பார்த்தீங்கன்னா குரு தசை நடக்குது. அவங்களுக்கும் குரு தசையில் சனி புத்தி. அப்போனா நம்முடைய ஆசிரியர் என்ன சொல்கிறாங்கன்னா, ஏக திசைகள் பொருந்தாது அப்படிங்கிறாங்க. எப்படி அவங்க வெளியிட்டிருக்கிற திருமணம் சம்பந்தமான ஒரு புத்தகத்தில் ஏக திசைகள் பொருந்தாதுங்கிறாங்க. அதாவது ஒரு நபருக்கு குரு தசையாக இருக்குது, எதிர்பாலினத்துக்கும் குரு தசை அப்படின்னா பொருந்தாது. ஒரு ஆளுக்கு சூரிய தசை, இன்னொரு ஆளுக்கும் சூரிய தசை பொருந்தாது. இது அவனுடைய எண்ணங்கள். சரிங்களா? இது போக தசை பொருத்தம்னு பார்க்கும் பொழுது நம்முடைய சூரிய பகவானுக்கு குரு தசை ஆகாது. நம்முடைய சந்திர பகவானுக்கு சரிங்களா ராகு திசை ஆகாது. நம்முடைய செவ்வாய்க்கு செவ்வாயே ஆகாது. நம்முடைய புதனுக்கு கேது திசை ஆகாது. நம்மளுடைய குருவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா நம்முடைய சூரிய திசை ஆகாது. நம்முடைய சுக்கிரனுக்கு பார்த்தீங்கன்னா சனி திசை ஆகாது. நம்முடைய சனி பகவானுக்கு சுக்கிரன் ஆகாது, சுக்கிர தசை ஆகாது. சரிங்களா? நம்ம ராகுக்கு சந்திர தசை ஆகாது. நம்முடைய கேதுக்கு புதன் திசை ஆகாது. இது எல்லாமே ஆகாது. அதாவது ஒரு ஆணுக்கோ பெண்ணுக்கோ சூரிய தசை நடக்குது அப்படின்னா ஆகாது. இங்கே பாருங்க, ஏக திசை அப்படிங்கிற ஒரே திசை. அதாவது ஒரு நபருக்கு வந்து செவ்வாய் தசை இயங்குது ஆணுக்கு, பெண்ணுக்கும் செவ்வாய் தசை இயற்கையாகவே பொருந்தாது. நம்ம இங்கே போட்டிருக்க பார்த்தீங்களா, செவ்வாய்க்கு செவ்வாயே பொருந்தாது. இது போக ஏக திசைகளும் பொருந்தாது. அப்புறம் இந்த ஜாதகம் என்ன சொல்கிறோம், அட்சய லக்ன பொருத்தம் நல்லா இருக்குது, ஆனால் இந்த திசை பொருத்தம் அப்படிங்கிற ARP அப்படிங்கிறது சரியாக இல்லை அப்படின்னால தற்சமயம் வேற வரன் பாருங்க அப்படின்னு சொன்னோம். ஏன் சொன்னோம்னா, இந்த பையனுக்கு அட்சய லக்ன நட்சத்திர புள்ளி கேட்ட 2 போகுது. அப்போனா என்ன முயற்சி பண்ணாலும் இப்போ கல்யாணம் நடக்குமானா நடக்காது. அப்போனா வரன் தட்டி தட்டி தான் போகுங்கிற தன்மை அந்த பையனுடைய ஜாதகத்தில் இருக்குது. சரிங்களா? அதனால் இப்போ திருமணங்கிற பந்தத்தில் இணைய முடியல. சரிங்களா? இப்போ அட்சய ராசி பொருத்தம் நம்ம ஏன் பார்க்கணும் அப்படின்னா, இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரு 40-50 வயசு வரைக்கும் தாம்பத்தியம்ங்கிறது நல்லா போய்கிட்டே இருக்கும். அதற்கப்புறம் பார்த்திங்கன்னா உடல் வலு குறையும் பொழுது நம்மளுக்கு என்ன தேவைப்படுதுன்னா உடல் பொருத்தம் தேவைப்படாது, மன பொருத்தம் தேவை. நம்ம கணவருக்கு தக்க மனைவி, மனைவிக்கு தக்க கணவர், விட்டு கொடுத்து ஒரு ஆளுக்கு ஒரு ஆள் ஊன்றுகோல் மாதிரி உறுதுணையாக இருக்கணும் அப்படிங்கிறது எப்போ தேவைப்படும்? இந்த ஏஆர்பிங்கிறது வந்து தேவைப்படும். அதாவது இளம் பருவத்தில் அட்சய லக்ன பொருத்தம் நல்லா இருந்தாலே சூப்பராக போயிடும். சரிங்களா? அப்போனா நல்லா வந்துடுவாங்க. ஆனால் ஏஆர்பி அப்படிங்கிற மனப்பொருத்தம், அட்சய பொருத்தம் அப்படிங்கிறது வந்து தேவைப்படுது. எதற்கு? பிற்கால கடைசி காலத்தில் நமக்கு தேவைப்படும். அப்போனா நம்ம வந்து இப்போ இருந்து அதை அமைக்கும் பொழுது கரெக்டாக அமைச்சுக்கிடணும் அப்படின்னு இந்த பாயிண்ட். ஒரு சில நேரங்களில் அட்சய ராசி பொருத்தமும் நல்லா இருந்து அட்சய லக்ன பொருத்தமும் நல்லா இருந்து இந்த ஜாதகத்தை பொருத்தம் வேண்டாம் அப்படின்னு சொன்ன ஜாதகங்களும் உண்டு. அதை பற்றி இன்னொரு வீடியோவில் நம்ம பார்ப்போம். சரிங்களா? அப்போனா நல்ல அற்புதமான ஜோட முறை திருமணம் அப்படிங்கிறதுல இருக்கிற ஒரு சில முக்கியமான தகவல்களை அவருடைய எங்களுடைய ஆசிரியர் உயர்திரு புகழமூர்த்தி ஐயா திருமணம் சம்பந்தமான அவருடைய புத்தக வெளியீட்டில் வந்து கொடுத்துருக்காரு. அதாவது கல்யாண மாலை அப்படின்னு சொல்லி சென்னையில் ஒரு செல் நடந்தது. அந்த வைபவத்தில் எங்களுடைய அட்சலக்கண பத்ததி அப்படிங்கிற அது சார்ந்து ஒரு ஃபங்க்ஷன் நடத்தினாங்க. அதில் வந்து திருமணம் சம்மந்தமான சாஃப்ட்வேர் வெளியிட்டாங்க. அப்படி வெளியிடும் பொழுது திருமணம் சம்பந்தமான ஒரு கையேடு கொடுத்தாங்க. அதில் உள்ள குறிப்பு தான் இது. எங்களுடைய ஆசிரியர் நம்ம ஏஎல்பி படிக்கிற மாணவர்களுக்கும் பொதுமக்களுக்குமாக கொடுத்த கையேடு புத்தகத்தில் இருக்கிற பதிவு இது. சரிங்களா? அப்போனா இப்படி நம்ம பார்க்கும் பொழுது, சரிங்களா, இப்போ திருமணம் முடிக்கிறோம், முடிக்க வேண்டாமா, இதில் என்னென்ன தடைகள் வரும், இதை சேர்க்கலாமா சேர்க்கக்கூடாதா அப்படின்னு நம்ம வந்து இலகுவாக கண்டுபிடிக்கக்கூடிய அற்புதமான ஜோட முறையை உருவாக்கிய எங்களுடைய ஆசிரியர் உயர்திரு புகழமூர்த்தி ஐயாவுக்கு இந்த தரத்தை நன்றி சொல்கிறோம். சரிங்களா? நம்ம சேனல் அப்படி கொஞ்சம் வீடியோஸ் வரும், கொஞ்சம் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சரிங்களா? அனைவருக்கும் நன்றி. வாழ்க வளமுடன்.